ஆயிரக்கணக்கானோருக்கான நிரந்தர நியமனம் வெளியான முக்கிய அறிவிப்பு. நாடளாவிய ரீதியில் நூற்றுக்கணக்கானோர் கைது, அதிரடியாக களமிறங்கிய போலீசார். சீனாவிற்கு பறந்த மஹிந்த ராஜபக்ச, கொழும்பில் அதிகரிக்கும் நோய் தாக்கம், சிறுவர்கள் குறித்து வெளியான எச்சரிக்கை. ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட ஓய்வூதியங்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். இடைத்தேர்தல் தோல்வி குறித்து கனடிய பிரதமரின் கருத்து. கனடாவில் உணவு பணவீக்கம் அதிகரிப்பு, மக்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். குடும்ப சுமையை தாங்கும் சிறுவன், பிரமிக்கும் இலங்கையர்கள்.
Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
உள்ளூராட்சி நிறுவனங்களில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு நிரந்தர ஓய்வூதியத்துடன் நியமனங்களை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதற்கமைய உள்ளூராட்சி நிறுவனங்களில் தற்காலிக, சாதாரண மற்றும் ஒப்பந்தம் மற்றும் சலுகை அடிப்படையில் பணிபுரியும் பணியாளர்களுக்கே குறித்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் நாடளாவிய ரீதியில் உள்ளூராட்சி சபைகள், நகர சபைகள் மற்றும் மாநகர சபைகளில் தற்காலிக, சாதாரண, மாற்று ஒப்பந்த மற்றும் சலுகை அடிப்படையில் பணியாற்றும் எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்து பேர் நிரந்தர நியமனம் பெறவுள்ளனர். இதுகுறித்து பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவினால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்திற்கேற்ப அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் நியமன கடிதங்களை விரைவாக வழங்குவதற்கான விசேட கலந்துரையாடல் ஒன்று பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையில் அண்மையில் நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் இடம்பெற்றது. நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கைகளின் போது பல சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கமைய கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மூன்று பாதாள உலக குழு தலைவர்கள் உட்பட எண்ணூற்றி ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதுபோது இதன்போது போதைப்பொருள் குற்றங்களுடன் தொடர்புடைய எழுநூற்றி எழுபத்தி மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் பட்டியலில் இருந்த முப்பத்தி நான்கு சந்தேக நபர்கள் குற்றப்பிரிவுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். மேலும் யுக்திய நடவடிக்கையின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது ஐம்பத்தி இரண்டு கிலோ அறுநூற்றி பதினாறு மில்லி கிராம் ஹெரோயின், நூற்றி நாற்பத்தி இரண்டு கிலோகிராம் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் நானூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லிகிராம் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சீனாவுக்கு நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். மஹிந்த ராஜபக்ச நேற்று சீனாவுக்கு புறப்பட்டு சென்றுள்ளார். பெய்ஜிங்கில் அமைதியான சகவாழ்வுக்கான ஐந்து கோட்பாடுகளின் எழுபதாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் நினைவேந்தல் நிகழ்வுகளில் கலந்து கொள்ள அமைச்சர் வாங்கி விடுத்த அழைப்பின் பேரிலே முன்னாள் ஜனாதிபதி சீனாவுக்கு சென்றுள்ளார். இதேவேளை பிரதமர் லீ கியாங் மற்றும் அமைச்சர் கி ஆகியோருடன் இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தம், பரஸ்பர ஆர்வமுள்ள பகுதிகள் மற்றும் இலங்கைக்கு நன்மை பயக்கும் வளர்ச்சி திட்டங்கள் குறித்து மஹிந்த ராஜபக்ச கலந்துரையாடுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் சிங்கப்பூர் வழியாக பெய்ஜிங் சென்ற ராஜபக்ச ஜூலை முதலாம் திகதி நாடு திரும்புவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழை நிலைமை காரணமாக டெங்கு நோய் பரவல் அதிகரித்துள்ளதாக சுகாதார அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேல் மாகாணத்தில் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளதாகவும் அவற்றுள் கொழும்பு நகர பகுதியிலேயே அதிகளவான டெங்கு நோயாளர் பதிவாகியுள்ளதாகவும் சங்கம் தெரிவித்துள்ளது. சுகாதார அமைச்சின் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இதனை தெரிவித்துள்ளது. அத்துடன் கம்பஹா, களுத்துறை, கண்டி, ரத்தினபுரி, குருநாகல், காலி போன்ற பிரதேசங்களில் டெங்கு பரவும் பிரதேசங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. சிலருக்கு எந்த அறிகுறிகளும் காணப்படுவதில்லை எனவும் மேலும் சிலருக்கு டெங்கு தொற்று ஒரு சாதாரண வைரஸ் தொற்றாக காணப்படுகிறது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த நாட்களில் சிறு பிள்ளைகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்துவது அவசியமானது எனவும் சிறுவர்கள் மற்றும் பெரியவர்கள் இருவருக்குமே காய்ச்சல் இருந்தால் அவர்கள் ஆரம்பம் முதலே ஓய்வில் இருக்க வேண்டும் எனவும் சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சுமார் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட இறந்த ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. குறித்த விடயத்தை துணை கணக்காய்வாளர் ஜெனரல் எம் எஸ் நயனகுமார கோபா குழுவில் தெரிவித்துள்ளார். இதன்படி பிரதேச செயலக அலுவலகங்கள் மற்றும் ஓய்வூதிய திணைக்களத்தின் தவறான செயற்பாடுகளினால் இந்த முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாகவும் முப்படையினருக்கு அதிகளவான ஓய்வூதியம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் குழுவில் கண்டறியப்பட்டுள்ளது. அத்துடன் இறந்தவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கை செலவுகளுக்கும் அதிகளவில் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சுமார் ஆறாயிரத்தி நானூறு சட்டவிரோத ஓய்வூதியங்கள் பதிவாகியுள்ளதாக கோபா குழு உண்மைகளை அம்பலப்படுத்தியுள்ளார். வாக்காளர்களின் கரிசனையை தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்தியுள்ளதாக கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். கனடாவில் டொரண்டோ சென்ட் போல்ஸ் தேர்தல் தொகுதியில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் ஆளும் லிபரல் கட்சி தோல்வியை தழுவியது. கன்சர்வேட்டிவ் கட்சி வேட்பாளர் இந்த தேர்தலில் ஐநூற்றி எண்பது மேலதிக வாக்குகளினால் வெற்றியீட்டினார். இந்த தேர்தல் தோல்வி ஆளும் லிபரல் கட்சிக்கும் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவிற்கும் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நிலையில் இடைத்தேர்தலில் கட்சி அடைந்த தோல்வி குறித்து பிரதமர் மனம் திறந்துள்ளார். வாக்காளர்களின் கரிசனைகளையும் அவர்களது திருப்தியையும் புரிந்து கொள்வதாக பிரதமர் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். இது ஒரு கடினமான தருணம் எனவும் ஒட்டுமொத்த லிபரல் கட்சி உறுப்பினர்களும் கடுமையாக உழைக்க வேண்டிய தருணம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கனடியர்கள் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய மென்மையான மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டியதன் அவசியம் என அவர் தெரிவித்துள்ளார். பிரிட்டிஷ் கொலம்பியாவில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அது மட்டுமில்லாமல் மக்களின் வெற்றிக்காக உழைக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கனடாவில் உணவு பணவீக்கம் அதிகரித்துள்ளதால் மளிகைப் பொருட்களின் விலைகள் தொடர்ச்சியாக அதிகரித்து செல்வதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இது தொடர்பில் கனடிய புள்ளி விவரவியல் திணைக்களம் தகவல் வெளியிட்டுள்ளது. அதன்படி கடந்த மே மாதத்தில் மளிகைப் பொருட்களின் விலைகள் ஒன்று தசம் ஐந்து வீதத்தினால் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மே மாதத்திலிருந்து இதுவரையில் உணவுப் பொருட்களின் விலைகள் இருபத்தி இரண்டு தசம் ஐந்து வீதத்தினால் அதிகரித்துள்ளது. இதன்படி மக்களின் செலவுகளில் பிரதானமாக உணவுப் பொருட்களின் விலை அதிகரித்து காணப்படுகிறது. காலி இமதுவ பிரதேச செயலக பிரிவின் கட்டங்கல கிராம சேவகர் பிரிவில் காலி இமதுவ பிரதேச செயலக பிரிவின் கட்டங்கல கிராம சேவகர் பிரிவில் வசிக்கும் பதினோரு வயதுடைய மாணவனின் செயல் பலரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. நிம்சர ரவிந்து பிரபாத் என்ற பதினோரு வயது சிறுவன் தொரவே மேல்நிலை பாடசாலையில் ஆறாம் வகுப்பில் கற்று வருகிறார். பாடசாலை படிப்பை விட அவருக்கு நிறைய வேலைகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. நிம்சரவின் தந்தை சில வருடங்களுக்கு முன்பு மரத்திலிருந்து விழுந்தமையினால் ஒரே இடத்தில் முடங்க நேரிட்ட நிலையில் குடும்ப சுமைகளை அம்மா ஏற்றுக்கொண்டார். துரதிருஷ்டவசமாக சில மாதங்களுக்கு முன்பு அவர் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டு அவரது காலை இழக்க வேண்டியிருந்தது. இப்போது நிம்சரவின் அப்பா மட்டுமின்றி அம்மாவும் ஒரே இடத்தில் முடங்கியுள்ளனர். தற்பொழுது பதினோரு வயது நிம்சர அப்பா அம்மாவின் அனைத்து வேலைகளையும் செய்து சமையல் செய்து அதனை ஊட்டவும் நேரிட்டுள்ளது. நிம்சரவின் பெற்றோர் இருவருக்கும் ஊனமுற்றோர் உதவித்தொகையை பெற்று வருகின்றனர். அந்த பணத்தில் நிம்சர குடும்ப சுமைகளை அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு குடும்பத்தை தாங்கி வருகிறார். எத்தனை தடைகள் வந்தாலும் பாடசாலை செல்வதை நிறுத்துவதில்லை. அதிகாலையில் எழுந்து அப்பா அம்மா செய்யும் வேலைகள் அனைத்தையும் செய்து உணவு சமைத்துவிட்டு பாடசாலைக்கு சென்று வருகிறார். இந்த சிறுவன் பலருக்கும் முன்மாதிரியாக இருப்பதாக தெரிய வந்துள்ளது.